எவ்வளோ தம்பிலா வரப்போ கொஞ்சம் ஏந்தி சீவுங்களே.
தம்பி எங்க பாரு, வரப்ப வெட்டது ஒண்ணு, இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குது ஒண்ணு.
ஆ சரி. ஆ அப்படி.
ஆமா, ஏன்னா வரப்ப நம்ம ஏந்தி வெட்டவே கூடாது.
ஏன்?
அது வந்து வரப்ப நாங்க வெட்டணும், வயக்காரு எங்களை வெட்டாக்கா.
ஓ சரி சரி.
அதுக்கு நம்ம தலைவர் மாயண்டி பதில் சொல்லுவாரு. மாயண்டி சொல்ல,
மைண்டே என்ன காரணம் அவனே? ஆ சரி.
ஏன்னா இப்போ இந்த வயலு பள்ளம், அந்த வயலு மேடு.
ஆ
இப்போ நஞ்சை நடும்போது அந்த வயல்காரங்க தான் இந்த வரப்பு போடணும்.
ஆ சரி சரி.
அதனால நம்ம இதை வந்து இவ்வளோ தான் எடுக்கணும். அந்த அடி அடி வரப்பு மட்டும் தான் எடுக்கணும், மேலே சீவக்கூடாது.
ஆ பக்கம்தான் இருக்கணும். ஆ ஆ சரி சரி.
மேலே சீவனா அவன் வெட்டுக்குத்து தான் விழும். இதே நம்மளுக்கு அந்த வரப்புன்னு வைங்க, நம்மளுக்கு இந்த வயல் மேடாக இருக்கும், அந்த வயல் பள்ளமாக இருக்கும்.
ஆ ஆமாம்.
அப்போ நம்ம அந்த வரப்பு எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம். ஏன்னா அடுத்த வருஷம் நம்ம தான் போட போகிறோம் அந்த வரப்பை. அது வந்து அவங்க போட்ட வரப்பு, அதனால் நம்ம இதை தொடக்கூடாது, இவ்வளோ தான் எடுத்துக்கணும்.
ஆ சரி சரி. ஆ ஆ சரி. இது வயலுக்கு எந்த சைடில் உள்ள வரப்போகணும் இது?
இது வடக்கு பக்கம், அதாவது பள்ளமாக இருக்கிறது நம்ம எடுக்கவே கூடாது.
ஆ வடக்கு. ஆ சரி சரி.
ஆமாம்,
ஏந்தி வெட்டக்கூடாது.
ஆ
அது ஒரு வயலை பார்த்தீங்கன்னா இது பள்ளம்,
ஏற்றி எடுக்கக்கூடாது.
ஆ ஆ
இது மேட்டு வயல். அப்போ நம்ம பள்ளத்துல இருந்து தெற்கு இடம் வந்து ஏந்தி வெட்டக்கூடாது.
ஆ
புரியுதா உனக்கு? ஏன்னா நஞ்சை வந்து இந்த இது அடுத்த வருஷம் நஞ்சை போக வரும்போது வந்து இது மேட்டையெல்லாம் இவங்க வந்து மவுளி எடுத்து எல்லாமே இதில் வைப்பாங்க, இது போடுவாங்க, இது ஃபுல்லாக நல்லா மொழி விட்டுருவாங்க.
ஆ ஆமாம். சரி சரி. ஆ
அப்படிங்கிற நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க ஏந்தி வெட்டலாம், ஏந்தி வெட்டாலும் அடுத்த வருஷம் அவங்க நஞ்சை அடிக்கும்போது கரெக்டாக இது பண்ணிடுவாங்க.
ஆ ஆ
ஆனால் நம்ம வந்து அப்படி நம்ம வந்து நம்ம வந்து அரிய தான் செய்வோம். அப்போ நம்ம ஏந்தி அறியக்கூடாது.
ஆ சரி சரி.
நம்ம ஏந்திட்டா அதான் சண்டை வரும். வரப்பு பிரச்சனை ஏகப்பட்ட இடத்துல நடந்திருக்கு.
ஆ
என்ன என்னைய வச்சே பிரச்சனை நடந்திருக்கு. நானே தெரியாமல் வெட்டிட்டேன் ஒரு நாள்.
ஆ அதுக்கு சண்டை.
அப்போ ஆனால் நான் புதுசுன்னு சொல்லி ஏமாத்தி வாய்க்காரேன்.
ஆ ஏமாத்தியாச்சு.
ஆமாம், ஏமாத்திட்டேன், வேற வழி இல்லைடா தம்பி.
ஆமாம், எல்லாம் அடிச்சு விடுவார்ல.
இப்போ அவர் கேட்கற வாய்க்காரரு, உனக்கு அறிவில்லையப்பா இப்படியா போயிட்டோம் அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் எனக்கு புதுசு, எனக்கு ஒன்றும் தெரியாது. அவரும் சொன்னாருன்ட்டு வேற ஆள் மாட்டி விட்டேன்.
ஆ சரி சரி.
அதுக்கப்புறம் சரி சமாளிச்சாச்சு. அப்படி வரப்புல கை வைக்கிறது ஒன்று, இந்தியாவை இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குது ஒன்று தான்.
ஆ ஆ.